அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ல நவம்பர் மந்த் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது 10வது ராசியா வரக்கூடியது மகரம். மகரத்துக்கு இந்த நவம்பர் மந்த் எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி நவம்பர் மந்த்ல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத டீட்டெயிலா அனலைஸ் பண்ணலாம். முதலாவது அந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு, தனித்த ராகுவா இருக்காரு. எந்த கிரகத்துடைய பார்வையிலும் இல்லை. அதை நான் ஒரு பெரிய மைனஸா பாக்குறேன். ராகுடைய சஞ்சாரம் அவ்வளவா ஃபேவரா இல்ல. தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல ராகு இருக்கிறது குற்றம். அடுத்து நம்முடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி வக்ரம். இந்த மாதத்துல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா சனி வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. அது வந்து மகரத்துக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். ஆனா அது மாதத்தோட எண்டிங்ல இருக்கு. கரெக்டா 27ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகுறாரு மாதத்தோட கடைசி பார்ட்ல. ஆனா இந்த மாதத்துல ஃபர்ஸ்ட் பார்ட்ல எல்லாம் வக்ரத்துல தான் இருக்காரு. அது சில நிலைகள்ல ஏற்றத்தாழ்வுகளை பண்ணும். அடுத்து நம்முடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு உச்சமா இருக்காரு. இந்த மாதத்துல குருவும் ஒரு பிக்கஸ்ட் சேஞ்ச் பண்றாரு. அதாவது வந்து 11ஆம் தேதி வக்ரம் ஆகுறாரு. உச்ச கிரகம் வக்ரம் ஆகும்போது நீச்ச பலனை செய்யும். இருப்பினும் அது வந்து மகரத்துக்கு பெருசா ட்ரிபிள் கொடுத்துறாது, பரவாயில்ல, அது சுபத்துவம் தான். அடுத்தது வந்து நம்ம மெயினா பாக்குறது நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல கேது. அஷ்டமத்துல கேது இருக்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஹெல்த்ல கேரிங்கா இருக்கணும். அடிக்கடி சர்ப்பம் அப்படிங்கிற பாம்பை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. உங்க வீட்டை சுத்தி ஏதாச்சும் பாம்புகள்லாம் இருக்கலாம், கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். அடுத்து நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சமா இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவுமே சுக்கிரன் வந்து நீச்சம் தான். முக்கியமான பிளானட் சுக்கிரன். பாகியத்துல இருக்காருன்னு நல்லதுன்னு எடுத்துக்கிறதா இல்ல நீச்சமாயிட்டாருன்னு வீக்கா எடுத்துக்கிறதா அப்படின்னா பாகியத்துல சுக்கிரன் இருக்கிறது ஒரு வகையில நல்லதுதான். 9ஆம் இடத்தை சுபத்துவப்படுத்துவார். ஆனா ஆதிபத்திய ரீதியா அதாவது வந்து 5, 10க்குரிய இடங்களை வீக் பண்ணும். அதே போல தன்னுடைய காரகத்துவங்கள்ல ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை பண்ணும். அடுத்தது நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியன் நீச்ச நிலையில இருக்காரு. அஷ்டமாதிபதி நீச்சமாகிறது நல்லது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஆனா வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வுகளை பண்ணும். அடுத்த 11ஆம் இடத்துல செவ்வாய் புதன். இதுல வந்து செவ்வாய் ஆட்சியா இருக்காரு. ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. 4, 11க்குரிய ஒரு கிரகம் ஆட்சியா இருக்கிற அமைப்பு, ரொம்ப அற்புதமான அமைப்பு. சிம்பிளா சொல்லணும்னா செவ்வாய் பலம் பொருந்திய ஒரு மாதம்னு எடுத்துக்கலாம் நம்ம. அடுத்தது இந்த மாதத்துல கிரக பெயர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் 9ஆம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல வக்ரம் ஆயிடுவாரு. அதனை தொடர்ந்து கரெக்டா 11ஆம் தேதி குரு பகவான் வக்ரம் ஆகுறாரு. குரு வந்து உச்ச குருவா இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் வக்ரமாகி நீச்ச பலனை செய்ய தயாராவாரு. அதே போல 16ஆம் தேதி சூரிய பெயர்ச்சியும் உண்டு, சுக்கிர பெயர்ச்சியும் உண்டு. சுக்கிரன் வந்து நீச்சத்தை விட்டு வெளியேறாரு, சூரிய பகவான் நீச்சத்தை விட்டு வெளியேறாரு. சோ அது ரெண்டும் 16ஆம் தேதிக்கு மேல பாசிட்டிவா மாறுது. இதுல வந்து சுக்கிரன் வந்து 16ஆம் தேதிக்கு மேல ஆட்சி ஆகுறாரு, ரொம்ப நல்ல அமைப்பு. 27ஆம் தேதிக்கு மேல சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகுறாரு, ரொம்ப நல்ல அமைப்பு. அதே போல 29ஆம் தேதிக்கு மேல புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகுறாரு, அதுவுமே பாசிட்டிவ் தான், பெருசா நெகட்டிவ் இல்ல. இதுதான் அந்த நவம்பர் மந்த்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இப்போ இந்த நவம்பர் மாத ராசி பலன்களை நம்ம டீடெயிலா பார்க்கலாம்.
இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் அவ்வளோவா ஃபேவரா இல்லை. முதல் 16 நாள் ஒரு மாதிரி கொஞ்சம் டஃப்பா இருக்கும். What ever நீ எந்த ஃபீல்டுல இருந்தாலும் சரி ஒரு மாதிரி டஃப்பா இருக்கும். ஃபேமிலியில ஒரு நிம்மதி இல்லை, குடும்பம் சார்ந்த வகையில நிறைய கவலை, குழப்பம், பிரச்சனை எல்லாம் உண்டு. அதே மாதிரி வந்து பேச்சு வார்த்தைகளால சில தடுமாற்றம், பேச தெரியாம பேசி மாட்டிக்கிறது, இது போன்ற சில இடர்பாடுகளை இந்த மாதத்துல சந்திக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முதல் 16 நாள் நான் உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி சனி வக்ரம் பய உணர்வு அதிகமா கொடுத்துரும். 11ஆம் தேதி வந்து மூன்றாம் அதிபதியும் வந்து நீச்ச பலனை செய்ய ஆரம்பிச்சிடும். இல்ல பய உணர்வை கடுமையா கொடுக்கும். முயற்சிகள் தடைபடுற மாதிரியே ஃபீல் ஆகும். ஒரு விஷயம் நினைக்கிறோம், ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனா அதை செயல்படுத்த முடியல, இதுலயே போய் லாக் ஆயிருக்கும். அதை தான் வந்து இந்த கிரக அமைப்பு இன்டிமேஷன் பண்ணுது. அதே போல வந்து முயற்சி செய்யணும்னு நினைச்சாலே அங்க தடை வந்துருது. அது எப்படிதான் அந்த தடை வருதுன்னு புரிஞ்சுக்கவே முடியல. அப்படிதான் இப்போ வந்து மகரத்தோட டிராவலிங் இருக்கும். அதே போல மன ரீதியா நிறைய ஒரு மாதிரி பாதிப்புகளோட மகரம் இப்போ வந்து டிராவல் ஆயிட்டு இருக்கும். ஏன்னா வந்து சனி வந்து வக்ரமா இருக்கிறதுனால மன ரீதியா சில குழப்பங்களையும் தெளிவா முடிவெடுக்க முடியாத சூழ்நிலைகளையும், ஏதோ ஒரு விஷயத்துல லாக் ஆயிட்டோம், ஒரு விஷயத்தை அவசரப்பட்டு பண்ணி லாக் ஆயிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையோட டிராவல் பண்ண வைக்கும். அதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டும். முதல் 16 நாள் பல்ல கடிச்சு நவுத்துங்க. உடைய தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயம், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் வீக்கா இருக்கு. ஆனா செகண்ட் ஹாஃப் டோட்டலா இன்டர்சேஞ்ச். கரெக்டா 16ஆம் தேதிக்கு மேல அப்படியே படிப்படியா மாற்றங்கள் நிகழ ஆரம்பிக்கும். ஃபேமிலியில இருந்த ட்ரபிளான சுச்சுவேஷன்லாம் குறையும், சமாளிச்சிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புக்கு வந்துடும். குடும்பத்தில இருந்த அதிகப்படியான வாக்குவாதங்கள் குறையும். அதே போல வந்து இந்த மாதத்தோட எண்டிங்ல வந்து சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால மாதத்தோட எண்டிங்ல தெளிவு கிடைச்சிரும். குழப்பத்துக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும். மைண்ட்ல இருக்கிற அந்த குழப்பம், அந்த சலனம், என்னால ஒரு விஷயத்தை முயற்சி பண்ண முடியல, தடைப்படுது, அந்த தடை தாமதம் விலகும். நீ எந்த விஷயத்துல ட்ரை பண்ணாலும் 27ஆம் தேதிக்கு மேல எல்லாமே சக்சஸ் ஆக ஆரம்பிக்கும். அதுலயும் நீச்ச கிரகங்கள் விலகுனதுக்கு அப்புறம் உங்களுக்கு படிப்படியா மாற்றங்கள் நிகழ ஆரம்பிக்கும். புதிய விஷயங்கள், புதிய முயற்சிகள்லாம் இப்போ உங்களுக்கு ரீஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். புதுசா ஒரு விஷயம் ட்ரை பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, அதை வந்து நீங்க 27ஆம் தேதிக்கு மேல பிளான் பண்ணிக்கோங்க. இன்ஃபேக்ட் நீங்க வந்து 16ஆம் தேதிக்கு மேல ட்ரை பண்ணலாம். 27ஆம் தேதிக்கு மேல ஒரு சக்சஸ் ரேட்டை கொடுத்துரும், ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துரும். அல்ல 16ஆம் தேதிக்கு மேல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன், ஒரு நிவர்த்தி வந்துரும். இப்போ நீங்க இருக்கக்கூடிய அந்த மன உளைச்சல், மன வருத்தம் எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நவம்பர் மந்த்ல 16ஆம் தேதிக்கு மேல ஒரு நிவர்த்தி அப்படிங்கிறது கிடைச்சிரும். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இளைய சகோதரத்துவத்தோட ஏற்பட்ட மன உளைச்சல் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். இளைய சகோதரத்துவத்தால பூர்ணமான ஆதாயங்கள் கிடைக்கும். இளைய சகோதரத்துவத்தின் மேல பாசம் பற்றெல்லாம் இப்போ அதிகரிக்கும். அவர்களால ஒரு விதத்துல ஒரு ஆதரவு, அவர்களுடைய உதவி இதெல்லாம் பரிபூர்ணமா கிடைக்கும். அடுத்தது ரொம்ப முக்கியமா மகரத்துக்கு இருக்கக்கூடிய இருக்கிற பிரச்சனையிலே பெரிய பிரச்சனை பொருளாதார நெருக்கடி. அது 16ஆம் தேதிக்கு மேல விலகும். பொருளாதார ரீதியா ஒரு அபிவிருத்தி, பொருளாதாரத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் விலகுறது, கடன் சுமைகள் குறையிறது, அதெல்லாம் 16ஆம் தேதிக்கு மேல நீங்க நல்லா ஃபீல் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வீக் பண்ணுது, செகண்ட் ஹாஃப்ல அது கொடுக்குது. எப்படியோ உங்களுக்கு வந்து பொருளாதாரம் வந்து சேர்ந்துரும். தொழில் உத்தியோகத்துல இருந்த தொய்வு நிலை பிரச்சனைகள்லாம் விலகும். தொழில் உத்தியோகத்துல ஒரு நிறைவு, ஒரு நிம்மதி. அதே மாதிரி நிறைய பேருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு அதெல்லாம் பரிபூர்ணமா கிடைக்கும். அக்டோபர் மாதத்துல தொழில் உத்தியோகத்துல யாராச்சும் இந்த தொழில் உத்தியோகத்தை மாற்றம் பண்றேன்னு சொல்லி போய் மாட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகளுக்கு நிவர்த்தி இந்த நவம்பர் மந்த்ல கிடைச்சிரும். தொழில் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு தொழில் உத்தியோக வாய்ப்பு பரிபூர்ணமா கிடைக்கும். அதே போல நிறைய பேருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு அதுவும் உண்டு. பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய தடுமாற்றங்களுக்கு ஒரு நல்ல நிவர்த்தியை இந்த காலகட்டம் கொடுத்துரும். இதெல்லாம் 16ஆம் தேதிக்கு மேல ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் வீக்கா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவா மாறும். அடுத்தது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை. ஸோ இதுக்கெல்லாம் இது பாசிட்டிவா இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது அவ்வளவா ஃபேவரா இல்ல. குரு 7ல இருக்காரு. 7ஆம் இடத்துல உச்சமாகி வக்ரமா இருக்கக்கூடிய குரு பகவான் திருமண முயற்சிகளுக்கான அந்த முயற்சிகளை செய்ய வைப்பார். ஆனா 27ஆம் தேதிக்கு மேலதான் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், அவசரப்படக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது. இல்ல திருமண முயற்சிகளை பண்ணலாம், ரிசல்ட் 27ஆம் தேதிக்கு மேல கிடைக்குங்கிற விதி வருது. அடுத்தது வந்து நம்ம பாக்குறது திருமண வாழ்க்கை. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலை, இதுல எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். ஏன்னா 7, 8ஆம் இடம் ஆக்டிவ் ஆனாலே வாழ்க்கை துணையால ஒரு மாதிரி தேவையில்லாத மன உளைச்சல்லாம் வரும். அலி ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எல்லாம் வந்து பார்த்தோன்னா சுக்கிரன் நீச்சம், ஏழாம் ஆதிபத்தியத்துக்குள்ள அந்த காரக கிரகம் நீச்சமா இருக்கு. அதனால வாழ்க்கை துணைக்கு ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் மருத்துவம் சார்ந்த தேவைகள் ஏதாச்சும் இருக்கலாம். அதனால வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல இந்த மாதம் ஃபுல்லாமே கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்துல கேது, விஷ ஜந்துக்களால ஏதாச்சும் பிரச்சனை வரலாம். அதே மாதிரி வந்து மன ரீதியா நிறைய கேள்விகள்லாம் இருக்கும். அது ஒரு மாதிரி மன அழுத்தமா இருக்கும். அது தூக்கமின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால அஷ்டமத்துல கேது இருக்கிற வரைக்கும் ஹெல்த்ல தனியா அக்கறை செலுத்திக்கணும். ஓவரா எதையும் யோசிச்சு குழப்பிக்க கூடாது. மனசெல்லாம் ரிலாக்ஸா வச்சுக்கணும். ஆன்மீகத்துல அதிகமா ஈடுபடுறது நல்லது. அஷ்டமஸ்தானம் ஆக்டிவ் ஆனாலே வந்து ஆன்மீகத்துல நீங்க குதிச்சிடணும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி தேவையில்லாத மன உளைச்சல், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் தலைக்கு ஏறி ஒரு மாதிரி ப்ரெஷர் பண்ணும். அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்தை தனியா அக்கறை செலுத்திக்கோங்க. போன மாதத்தோட இந்த மாதத்தை ஒப்பிடும்போது பெருசா பிரச்சனைகள் இருக்காது. ஆனா பிரச்சனைகளே இருந்தாலும் 16ஆம் தேதிக்கு மேல சரியாகும். அதே போல விஷ ஜந்துக்களால ஏதாச்சும் பிரச்சனைகள் வரலாம். உங்களுடைய வீடு, உங்களுடைய சுற்றுப்புறம் இதெல்லாம் கொஞ்சம் தூய்மையா வச்சுக்கோங்க. அடிக்கடி சர்ப்பம் அப்படிங்கிற அந்த பாம்பு பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால அதுலயும் நீங்க கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இல்லாம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி சர்ப்பத்தை பாத்தீங்கன்னா அடிக்கலாம் கூடாது, அது மாட்டும் ஒரு ஓரமா போட்டுன்னு விட்டுறணும். ஸோ அதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். புத்தி மழுங்கி ஏதாச்சும் உயிரினங்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படலாம். அது பாவ கணக்குல வந்து ஆட் ஆகலாம். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம். இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் வீக்கா தான் இருக்கு. குழந்தைகள், பிள்ளைகள், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் அவ்வளோ ஃபேவரா இல்லை. ஆனா செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்கு. இதனால் வரைக்கும் இருக்கிற பிரச்சனை குழப்பத்துக்கெல்லாம் நிவர்த்தி கிடைச்சிரும். 16ஆம் தேதிக்கு மேல குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி தாராளமா கிடைக்கும். ட்ரை பண்ணலாம். 16ஆம் தேதிக்கு மேல நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி பிள்ளைகளோட ஏற்பட்ட கருத்து போராட்டம், பிரச்சனைகள்லாம் 16ஆம் தேதிக்கு மேல சரியாகும். அடுத்து இந்த காதல் உறவு சார்ந்த வகையில இருந்த மன உளைச்சல், காதல் உறவால ஏற்பட்ட கருத்து போராட்டம், காதல் உறவால ஏற்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாம் அந்த மாதத்துல 16ஆம் தேதிக்கு மேல சரியாக ஆரம்பிக்கும். ஸோ அதுவும் நம்ம ஓரளவு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். ஓவராலா அந்த நவம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லா விஷயத்திலையும் நீங்க கவனமா இருக்கணும். எல்லாத்துலயும் என்டையர் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அக்கறையோட கவனத்தோட இருக்கணும். ஆனா 16ஆம் தேதிக்கு மேல என்ன பிரச்சனை இருந்தாலும் எல்லாமே சரியாயிடும். உங்களுக்கு பாசிட்டிவா கன்வெர்ட் ஆயிடும். நல்லா பயப்பட வேண்டாம். உங்களுடைய புதிய முயற்சிகள், புதிய மாற்றங்களை 16ஆம் தேதிக்கு மேல வச்சுக்கோங்க. எல்லாம் வெற்றியாகும். வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த பிளானட்டரி பொசிஷன், இதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே 100% ப்ரிடிக்ஷன் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்றது நல்லது. உங்களுக்கு இப்போ என்ன தசா புக்தி நடந்துட்டு இருக்கு, அது யோக தசையா அவயோக தசையா? யோக தசையா இருந்துச்சுன்னா அந்த ஏழரை சனி பிளஸ் வந்து இந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய இந்த கோச்சார கிரகங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்காது. அதுவே அவயோக தசையா இருந்துச்சுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ இதுதான் பாயிண்ட். அதாவது உங்களுக்கு நடக்கிறது யோக தசையா அவயோக தசையா, இந்த கோச்சாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கிறத உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜாதகத்துல சனி எந்த இடத்துல போர்ஷன் ஆயிருக்காரு பிளஸ் வந்து மற்ற கிரகங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல போர்ஷன் ஆயிருக்கு அதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே உங்க ஜனனகால ஜாதகத்தை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, இன்னும் கொஞ்சம் அதிகமான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி ரீட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணுங்க. அது இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல வாழ்க்கை பலனை நம்ம டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுலாம் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதை பார்க்கும்போது உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல கோச்சார பொது பலன்கள்லாம் டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அப்கமிங்ல இருக்கக்கூடிய இந்த குரு வக்ர பெயர்ச்சி பிளஸ் வந்து சனி வக்ர நிவர்த்தி பலன், இதெல்லாம் அப்கமிங்ல நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகும். எனவே அந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய ஃபீட்பேக்லாம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்தது உங்களுக்கு என்னென்ன காம்பினேஷன்ஸ்ல வீடியோஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நாங்களும் இன்னும் ரிசர்ச் பண்ணி ஒரு பெஸ்டான சர்வீஸ் உங்களுக்கு கொடுக்கறது நாங்கள் ட்ரை பண்றோம். And finally, very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.